ஐயா, இந்த நீரிழிவு நோய், சர்க்கரை, சுகர்னு சொல்றாங்க இல்லைங்க ஐயா, அந்த நோய்க்கான காரணங்கள் என்னங்க ஐயா?
சுகர், நீரிழிவு நோய்ங்கிறது இப்போ உலகத்தில் பெரும்பான்மையான மக்கள் சுகருங்கிற டயபெட்டிக்ஸ் இல்லை அப்படின்னா ஆச்சரியப்படும் விதமா இருக்குது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நாம் உண்ணக்கூடிய உணவுல குளுக்கோஸ் இருக்குது. இந்த குளுக்கோஸ் தான் உள்ள போய் எரிக்கப்பட்டு எனர்ஜியா மாறுறது. நம்ம உடம்புக்குள்ள உணவு எடுத்துக்கிறோம், அந்த உணவுல உட்செல்லக்கூடிய குளுக்கோஸ் ஆனது உள்ள போய் ஒவ்வொரு செல்லுக்கும் போய் சென்றடைந்து அது எனர்ஜியா சக்தியா மாறுது. இப்போ நம்ம உண்ணக்கூடிய உணவுல இருக்கிற குளுக்கோஸ் நம்ம வேலை செய்யும் போதுதான், உண்ட பிறகு ஒரு குறிப்பிட்ட வேலை செய்யும் போதுதான் அந்த செல்கள் இருக்கிற குளுக்கோஸ் ஆனது எனர்ஜியா மாறி வேலைக்கு பயன்படும். அப்படி வேலைக்கு பயன்படாத போது எந்த உணவிலிருந்து உள்சென்ற செல்களுக்கு சென்ற குளுக்கோஸ் ஆனது வேலைக்கு பயன்படாம எரிக்கப்படாமல் இருக்குதோ அந்த குளுக்கோஸ் எல்லாம் உடம்புல தங்குச்சு அப்படின்னா அதை கண்டுபிடிக்கிற போது அது ரத்தத்துல இருக்கும். அப்ப ரத்தத்துல குளுக்கோஸின் அளவு அதிகமா இருக்கிற போது அந்த நீரிழிவு நோய் என்பது உருவாகுது. இந்த கழிவுகளை சிறுநீரகம் வெளியேற்ற முடியறதில்லை. சிறுநீரகம் அந்த குளுக்கோஸை தான் வெளியேற்றிட்டே இருக்கும். அப்போ இந்த குளுக்கோஸை வெளியேற்றக்கூடிய சிறுநீரகம் செயலைத்தான் நம்ம நீரிழிவு நோயின்னு சொல்றோம்.
ஐயா, நீங்க எவ்வளவோ சுகர் பேஷண்ட்டை வந்து குணப்படுத்தியிருக்கீங்க. அது மருந்தில்லா மருத்துவம் அப்படிங்கிற அடிப்படையில குணப்படுத்தியிருக்கீங்க ஐயா. உங்ககிட்ட குணமாயிருக்காங்க, அது எப்படிங்க ஐயா?
அதாவது மிக கடுமையான அளவுல இந்த நீரிழிவு நோயில பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் குணமாயிருக்காங்க. அது மிகப்பெரிய உண்மை. எந்த மருந்துகளும் கிடையாது. இப்ப இந்த நீரிழிவு நோயை குணப்படுத்துறதுக்கான படித்தரங்கள் ஒவ்வொரு படியா நிறைய சில விஷயங்களை நம்ம கடைபிடிக்கணும். ஒண்ணு, நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவு இருக்குது. பிறகு அந்த உணவை உண்ணும் முறை, உணவை உண்ட பிறகு அதுக்கு தகுந்த உடலுக்கு உண்டான உழைப்பு அல்லது உடற்பயிற்சி. உழைப்பு இருந்ததுன்னா பயிற்சி தேவையில்லை, உழைப்பே இருந்தா கூட முறையான பயிற்சி தேவைப்படுது. இந்த பயிற்சி அது நடைப்பயிற்சியா இருக்கலாம், ஓட்டப்பயிற்சியா இருக்கலாம், இல்ல யோகாசனங்களா இருக்கலாம். இப்படி இதையெல்லாம் கடந்து பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனை என்பது இப்ப இந்த உணவுல, உணவு கட்டுப்பாட்டுல பயிற்சி இல்லைன்னா கூட இறைவனுடைய அருளால பிரார்த்தனைங்கிறது நாம் செய்ய வேண்டிய, நாம் விரும்பினதை இறைவன் கிட்ட பொறுப்பு ஏற்படுத்தி இறைவனால் செய்விக்கப்படுவது. இது உலகத்திற்கு புதியதா இருக்கும். வார்த்தைகள்ல சொல்லப்படுறதும் எல்லோருக்கும் நம்பிக்கை இருக்கு, எல்லோருமே பயணிக்கிறோம். ஆனாலும் வார்த்தையா சொல்லும் போது சிலர் அதை நம்பிக்கை கொள்றது பயந்துக்குவாங்க, புரியாது. நீங்க முழுமையா சரணாகதி அடைஞ்சு நம்முடைய காரியத்தை இறைவனிடத்துல ஒப்படைக்கிற போது இறைவன் முழுமையா நம்முடைய காரியத்தை செய்யற ஒரு பக்குவம் பிரார்த்தனையில் இருக்குது. அந்த பிரார்த்தனை வாயிலாக நீரிழிவு நோயை கட்டுப்படுத்திக்கலாம். அதே சமயம் தியானம் இருக்குது. தியானம் என்பது நம்முடைய சுவாசத்தை, யோக நெறி, நம்முடைய சுவாசத்தை மனதை ஜீவன்ல லயப்படுத்துறது. எப்போ உடல்ல நடந்துட்டு இருக்கிற சுவாசத்தையும் மனதையும் ஜீவன்ல லயப்படுத்துறோமோ அந்த ஜீவ ஆற்றல் சுவாசத்தின் மூலமா மனதின் மூலமா உடலுக்கு வந்து அதனாலேயும் நீரிழிவு குணமாகும். இப்படி ஏராளமான முறைகளை நம்ம பயன்படுத்தி கூட்டாகவும் தனித்தனியாகவும் கேரக்டருக்கு தகுந்தாப்படியும் நம்ம அந்த சூழ்நிலைகளுக்கு தகுந்தாப்படியும் அவங்க பழக்க வழக்கத்துக்கு தகுந்தாப்படி மாற்றி அதை மேட்ச் பண்ணி ஒவ்வொரு நீரிழிவு நோயாளியும் கண்டிப்பா குணப்படுத்த முடியும்.
ஐயா, இறை நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்கும் இருக்கிறது இல்லைங்கய்யா. ஆனா வந்து நோயிலிருந்து வெளியே வரணும், சுகர் அப்படிங்கிறது வந்து குணப்படுத்தவே முடியாது அப்படின்னு ஆங்கில மருத்துவம் சொல்லுதுங்க. உதாரணத்துக்கு அவங்க கொடுக்குற மாத்திரையிலிருந்து அளவை அதிகப்படுத்திட்டே போறாங்க வெளியே, நோய் குணமான பாடு இல்லைங்க. இப்ப நீங்க வந்து இவ்வளவு சுலபமா குணப்படுத்துறீங்க. இப்போ இறை நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு என்னங்கய்யா வழி இந்த நோயிலிருந்து விடுபடுறது?
இப்ப இறை நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு இந்த கடைசி இரண்டு முறைகள், பிரார்த்தனை முறைகளும் தியான முறைகளும் அல்லாம நமக்கு நலமாகணும் அப்படின்னா அதை உண்ணும் உணவை தேர்ந்தெடுத்தலும், உணவை உரிய முறையில் உண்ணுதலும், உண்ட பிறகு உடல் பயிற்சி கொடுத்தலும், இந்த மூன்றின் மூலமாக நிச்சயமா படிப்படியா குறைச்சு அதிகரிக்காமலும் பெரிய சிரமங்களுக்கு ஆளாகாமலும் இருக்கிறதுக்கான வாய்ப்பை இது நம்ம குறைக்க முடியும், குணப்படுத்த முடியும். சரியானபடி இருந்தா சில மூலிகைகள் சித்த மருத்துவத்தின் மூலமா சில மூலிகைகள் இருக்கு, மருந்துகள் இருக்கு, மருந்துகளை ஹோமியோபதியில் இருக்கு, முத்திரைகள் இருக்கு. இந்த முத்திரைகள் மூலமா, ஹோமியோபதி மருந்துகள் மூலமா, மூலிகை மருந்துகள் மூலமா, அக்குபஞ்சர் மூலமா, பல கோணங்கள்ல தொடு சிகிச்சை மூலமா, செவிவெளி சிகிச்சை மூலமா பல்வேறு கோணங்கள்ல இதே சுகரை நாம நிச்சயமாக கட்டுப்படுத்தி குணமாக்கவும் முடியும்.
அதுக்கான விருப்பம் இருக்கிறவங்க வந்து உங்களை தொடர்பு கொண்டா நீங்க கண்டிப்பா சிகிச்சை கொடுப்பீங்களா ஐயா?
இப்ப இந்த சர்க்கரை நீரிழிவு நோயே கண்டிப்பா காலகாலமா இருந்துட்டு இருக்கிறவங்க, வயதானவங்க, முதியவங்களா, எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும், அரசு தொழில் செஞ்சு ஓய்வு பெற்றவங்க அல்லது சுயமா பிசினஸ் செய்திருக்கிறவங்க, எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும் நிச்சயமா தொடர்பு கொண்டு வந்தா கடந்த நீண்ட நாட்களா நம்ம குணப்படுத்திட்டே இருக்கோம். இனிமேல் வந்தாலும் கண்டிப்பா குணப்படுத்துவோம்.
நன்றி.